அற்புதமான வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது பாக்கெட்லேயே அடைச்சி வச்சுருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் பார்த்தீங்களா, சுண்டைக்காய் பதப்படுத்தப்பட்டு வச்சுருக்காங்க. இது வெள்ளி என்னென்னு பார்த்தீங்கன்னா அரை கிலோ 5 வெள்ளி 12 காசு. அப்படின்னா 10 வெள்ளி. ஒரு கிலோ 10 வெள்ளின்னா பார்த்துக்கோங்கன்னா கிலோ 200 ரூபா. இந்த சுண்டைக்காய் கிலோ 200 ரூபா. அடுத்தது சையூரில் ஒரு நம்ம உள்ள உள்ள பருப்பு காய், அதான் பைத்தங்காம்போம்ல அந்த காய். அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு விசேஷமான ஒன்று சொல்ல போகிறோம் பார்த்துக்கோங்க. இதில் எல்லாமே பேக்கிங் பண்ணியிருக்கு. காளான், சோளம். அடுத்தது இது ஒரு சைவர். அடுத்தது பனம் நொங்கு. பனை நொங்கு பார்த்துக்கிட்டீங்களா, தாய்லாந்துலேருந்து வருது பனை நொங்கு. விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 12 இருக்குது, 12 வந்து 10 வெள்ளி பார்த்துக்கோங்க. 200 ரூபா. 10 நொங்கு 200 ரூபா. எப்பொழுதுமே நொங்கு இங்கே வந்துக்கிட்டே இருக்கும். பனை நொங்கு இதுதான் இன்னைக்கு உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதம். ஏன்னா எல்லாமே பேக்கிங் பண்ணி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு விதை. இதை கிட்னிக்கெல்லாம் மிகப்பெரிய விசேஷமாக இதை சாப்பிடுவாங்க, மிகப்பெரிய விசேஷம். அடுத்தது காளான். காளான் பார்த்துக்கிட்டிங்களா, காளான்லாம் அப்படியே அடைச்சி குளிர்சாதனத்துலேயே இருக்குது, வெளியிலேயே அப்படியே எடுத்துக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.